Sir வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து சிவாஜி பேசுகிறேன். ஐயா, இந்த ஏஎல்பியில் நான் கற்றுக்கொண்டது ஃபஸ்ட்டு நிதானம். இதில் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை ஐயா. இந்த இது வந்து இந்த ஏஎல்பிக்குள்ளே வந்தது நான் எப்படி தான் வந்து இவ்வளோ பொறுமையாக ஆனேன் அப்படின்னு எனக்கு சொல்ல முடிய வார்த்தைகளே இல்லை. எல்லாம் எல்லோரும் ஐயா எல்லாரும் பேசிட்டாங்க, மற்ற மற்ற பேரும் பேசிட்டாங்க. நான் பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இந்த ஏஎல்பி சாஃப்ட்வேர் எங்களுக்கு எப்படி தான் இவ்வளோ சுலபமாக எல்லோரும் எப்படி தான் கற்றுக்க முடியுமோ என்னான்னு தெரியல. அவ்வளோ அழகாக அவ்வளோ எப்படி தான் நீங்கள் இதை உருவாக்குனீங்கன்னு தெரியலங்க ஐயா. இந்த ஏஎல்பி இந்த சாஃப்ட்வேரை அவ்வளோ படிக்க தெரிந்தால் போதும், எழுத தெரிந்தால் போதும் என்று சொல்லிட்டு எல்லாரும் ஜோதிடர் ஆகலாம் அப்படின்னு ஒரு இந்த ஏஎல்பி ஜோதிடர் எப்படி தான் உருவாக்குனீங்கன்னு தெரியல. உங்களுக்கு கோடானு கோடி நன்றி ஐயா. வா சொல்ல வார்த்தைகளே இல்லை. உங்களுடைய பாதம் தொட்டு நான் கேட்கிறேன். எங்களுக்கோசமே இந்த எங்கள் ஐயாவை அட்சயலக்கண பத்ததி உருவாக்கிய எங்கள் சித்தர் முனிவர் எங்கள் பொது உயர்திரு பொதுவுடை ஐயா அவர்களுக்கு பாதம் தொட்டு வணங்குகிறேன். உங்களை உங்களை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. வேறு எது என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க ஐயா. அவ்வளோ அவ்வளோ எப்படி தான் உங்களுக்கு வந்து இந்த இந்தமாரி ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்குனீங்கன்னு தெரில. எப்படி கடவுள் இந்த மூளை உங்களுக்கு கொடுத்தார், இந்த அறிவை கொடுத்தார். நீங்கள் இவ்வளோ செஞ்சு படிக்காத பாமர மக்களுக்கும் போய் சேரணும், இது அவங்களும் புரிஞ்சுக்கணும், அவங்களும் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ ஈஸியாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க. இந்த சாஃப்ட்வேர் பண்ணதுக்கு உங்களுடைய உழைப்பு எவ்வளோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தா கண்ணீரே வருகிறது. ஒவ்வொரு சமயம் நாங்கள் நினைப்போம், எப்படி தான் ஐயா வந்து இப்படிலாம் பண்ணாருன்னு தெரியலிங்களே, நம்ம ஒன்று சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம மூளை வேலை செய்யலையே, ஆனால் இவருக்கு வந்து எப்படி தான் இந்த மூளை வேலை செய்யுது, எப்படி தான் இந்த ஐயா எங்கள் எங்கள் ஐயா வந்து எப்படி தான் பண்ணாருன்னு தெரியலையே அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சமயம் கண்ணீரே விட்டு வரும். அதனால் எப்படி தான் நீங்கள் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த சாஃப்ட்வேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சாஃப்ட்வேர் எப்படி தான் பண்ணி கொடுத்தீங்கன்னே தெரியல. சரியான இது பல யாருமே பண்ண முடியாத, எந்த சித்தர்களும் பண்ண முடியாத ஒரு நிலை எங்கள் சித்தர் முனிவர் ஐயா pothuvudaimoorrthy ஐயா உருவாக்கிறார்கள். யாரும் பண்ண முடியாது. சொல்ல வார்த்தைகளே இல்லை இந்த சாஃப்ட்வேர் பற்றி.
எங்கள் ஐயாவை பற்றி பேசுறதுக்கு வார்த்தைகள் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்களாம் வந்து எப்படி தான் இவ்வளோ துல்லியமாக டேட்டு பிரகாரம், தேதி பிரகாரம், மாத பிரகாரம் எப்படி தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாங்கள் காரணம் இல்லை. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த அட்சய லக்னம் உருவாக்கிய உயர் திரு சித்தர் முனிவர் எங்கள் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் உங்களுடைய ஃபோட்டோ வச்சுருக்கேன், நான் பேனர் வச்சுருக்கேன். அந்த பேனர்லேயும் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ தான் போட்டிருக்கேன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட நிலையம் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுலேயும் எல்லாம் ஃபஸ்ட்டில் உங்களுடைய ஃபோட்டோ போட்டு வரவங்களாம் இவர் தான் குருநாதர், இவர் தான் இந்த அட்சய லக்ன பத்ததி உருவாக்கினவர். பத்து வருஷத்துக்கு லக்னம் மாறும், பத்து வருஷத்துக்கு நட்சத்திரங்கள் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது உண்மை சாத்தியமாகிறது அப்படின்னு நான் சொல்லும் போதெல்லாம் எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நான் வரவங்ககிட்டலாம் வந்து உங்களை பற்றி தான் சொல்லுவேன். அதுக்கோசமே உங்களுடைய ஃபோட்டோ என் வீட்டில் மாட்டி வச்சுருக்கேன், பேனரில் போட்டு வச்சுருக்கேன். நான் சொன்னது அத்தனையும் நான் வாங்குகிற புகழ் எல்லாமே உங்களுடைய பாதத்துக்கு சமர்ப்பணம், எங்கள் குருமார்களுக்கு சமர்ப்பணம், எங்கள் டீச்சர்ஸுக்கு சமர்ப்பணம். இவ்வளோ அழகாக பொறுமையாக கற்றுக் கொடுக்குறாங்க. தெரியாதவர்களுக்கும் இப்படி எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படி சொல்லி தராங்க. ஐயா, இன்னொரு விஷயம், உயர்நிலை கல்வி படிக்கும்போது நீங்கள் வந்தாலுமே எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, அந்த கிளாஸில் எத்தனை பேர் படிக்கிறாங்களோ அத்தனை பேருக்குமே ஒரு பயம், பதட்டம், மரியாதை. பயம் ஒரு பக்கம், பதட்டம் ஒரு பக்கம், மரியாதை அதை விட. யாருமே உங்ககிட்ட நின்று பேச முடியாது. எல்லாம் தெரிந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்த உடனே நீங்கள் கேட்குற கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது, தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது. அந்த டைமில் கேள்வியிலும் நீயே, பதிலும் நீயே, உனக்கு ஈடு யாருமே இல்லை ஐயா, ஈடு நீங்களே தான். உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை, நிகர் நீங்களே. இந்த உலகத்தில் உங்களை தவிர வேறு யாரும் பதில் சொல்ல முடியாது. இதே இந்த மாதிரி ஒரு அட்சய லக்னம் சாஃப்ட்வேர் யாராலும் உருவாக்க முடியாது. நான் ஜாதகம் பார்த்துருக்கேன், பாரம்பரிய ஜாதகம் படிச்சிருக்கேன். நான் ஜாதகம் பார்த்தவங்க சில பேர் இந்த அட்சய லக்னம் பத்ததி உள்ளே படிக்கிறாங்க. அப்போ தான் நினச்சேன் இது எவ்வளோ பெரிய உண்மை அப்படின்னு. அவங்களே வந்து படிக்கிறாங்க. நான் பார்த்தேன். அப்போ நான் அவங்கள்ட்ட ஜாதகம் பார்க்கும்போது இந்த அட்சய லக்னம் பற்றி இதில் அவங்க படிக்கலை, அட்சய லக்னம் என்னன்னு தெரியாது, அது எனக்கு தெரியும், நான் பேர சொல்ல விரும்பவில்லை. அப்போ தான் நினச்சேன் அது பொய், பொய்ன்னு இல்லை, அவங்களே வந்து இதில் படிக்கிறாங்கன்னா அப்போ பார்த்துக்குங்க அப்படின்னு நானே எனக்குள்ளே சொல்லிட்டேன். எங்கள் ஐயா வந்து அவ்வளோ அழகாக இந்த உருவாக்கிறார், சாஃப்ட்வேர் உருவாக்கிறார். இந்த பாமர மக்களும் ஜோதிடம் படிக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு A L P ஜோதிடர் இருக்க வேண்டும். எங்கள் ஐயா அப்பப்போ சொல்லுவார், நாங்கள் எத்தனை பேருக்கு பார்ப்போம், உலகமெல்லாம் பார்க்க முடியுமா, இது எல்லாரும் கற்றுக்கணும்.